ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு புடலங்காய் வச்சுதான் ஒரு கூட்டு பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள. புடலங்காய் கூட்டு செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு ரெண்டு டீஸ்பூன், பாசி பருப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது கழுவி எடுத்துக்கலாங்க. நம்ம பருப்பு கழுவி எடுத்துட்டு வச்சுக்க. இப்ப புடலங்காய் சேர்த்திக்கலாங்க. இப்ப அரை கப்பு நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்ப நம்ம அஞ்சு வெள்ளை பூண்டு சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திக்கலாங்க. கூட்டுங்கிறதுனால தண்ணி அளவாதாங்க சேர்த்தணும். இந்த அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. இப்ப நம்ம மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. பருப்பு காயும் வேக போட்டாச்சுங்க. அதுக்குள்ளார ஒரு பேஸ்ட் அரைச்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க காரத்துக்கு. இது ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம், குறை குறைன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம நாலு விசில் விட்டு இறக்கி ஓபன் பண்ணியாச்சுங்க. பருப்பும் காயும் நல்லா வெந்துருச்சு பாருங்க, சூப்பரா வெந்துருச்சு. இப்ப நம்ம கொஞ்ச நேரம் மறுபடியும் அடுப்புல வச்சுக்கலாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட் இதுல சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. கூட்டுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்க. தாளிப்பு கரண்டி அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாங்க. பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்திக்கலாங்க. நம்ம கூட்டுக்கு தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேற ஒரு பவுல்ல மாத்தி காட்டுறேங்க. சூப்பரான ஒரு புடலங்காய் கூட்டு தாங்க உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட். நிறைய பேர் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.